பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சமூக வலைதளங்களில் நம்ம ஒரு முக்கியமான செய்தியை பார்க்க முடிந்தது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருவாய்த்துறை அலுவலர்கள் வேண்டுமென்றே பட்டாவில் வந்து பெயரை மாற்றி விட்றாங்க. பட்டாக்கு லஞ்சம் கொடுக்கல அப்படின்னா இவங்க வந்து இந்த மாதிரி பெயரை வந்து தவறுதலாக மாற்றி விட்டு அதுக்கப்புறம் பட்டா பெயர் திருத்தம் பண்ணுவதற்கு மக்களை வந்து அல அலன்னு அலைய விட்றாங்க. இது வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ஒரு செய்தியாக வெளியிட்டிருந்தாங்க. ஒரு பேப்பரில் பார்த்தேன். அதை நம்ம உன்னிப்பாக கவனித்து அதில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, அது எங்கே நடந்த சம்பவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீபெரும்புதூர் அப்படிங்கிற ஒரு தாலுகாவில் நடந்த சம்பவத்தை எழுதியிருந்தாங்க. இந்த தாலுகாவில் கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி சம்பவங்களை அதிகமாக நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி அதில் எழுதப்பட்டிருந்தது. ஏன்னா அங்கே வந்து இப்போ வந்து தொழில் துவங்குவதற்கு பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் வந்து அந்த ஏரியாவில் வந்து இந்த மாதிரி தொழில் துவங்க வந்திருக்காங்க. ஏன்னா சிப்காட் வந்து அங்கே வருது, புதிய விமான நிலையம் வந்து அந்த ஏரியாவில் கொண்டு வர போகிறாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்கீம்கள்லாம் அங்கே வரும்போது அந்த ஸ்ரீபெரும்புதூர் ஏரியாவில் இருக்கக்கூடிய நிலங்கள், அதாவது மனை நிலங்களாக இருந்தாலும் விவசாய நிலங்களாக இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா கடந்த 6 மாதத்தில் 10 மடங்காக விலையேற்றம் ஆயிருக்கு அப்படின்னு. இப்போ 1 லட்ச ரூபா சென்டு விற்ற இடத்துல இப்போ 10 மடங்கு விலையேற்றம்னா 10 லட்ச ரூபா ஒரு சென்டு அப்படிங்கிற அளவுக்கு அது விலை உயர்ந்து நிற்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இப்போ 50 பேருடைய நிலத்தை ஒரு நிறுவனம் வாங்குறாங்க அப்படின்னா அந்த 50 பேருக்கிட்டையும் அவங்க டாக்குமெண்ட் எழுதி வாங்கணும், பத்திரப்பதிவு பண்ணணும். அப்படி பத்திரப்பதிவு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு நிறுவனத்து பேரில் அந்த பட்டா மாறுதல் நடக்கணும். ஆக்சுவலி அதுதான் தற்போது இருக்க ரூலு. பத்திரப்பதிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்சாக்ஷன் நடக்கணும். உட்பிரிவு அப்படின்னா உரிய சர்வேர்களுக்கு அதை மாற்றப்படும். அவங்க வந்து அதை உட்பிரிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பட்டா டிரான்சாக்ஷன் நடக்கும். உட்பிரிவு என்றால் அதுக்கப்புறம் அளந்துட்டு தான் பட்டா மாறுதல் நடக்கணும். ஆனால் ஃபுல்ஃபில்டுன்னா உடனே பட்டா மாறுதல் நடந்துடணும் அப்படிங்கிறது தான் ரூல். ஆனால் இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா உடனடியாக பட்டா மாறுதல் நடக்காமல் அதை நிறுத்தி வச்சுட்டாங்க. அது ஃபுல்ஃபில்டாக இருந்தாலும் நிறுத்தி வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு வருவாய்த்துறை அலுவலர்கள் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு பட்டாவுக்கு இவ்வளோ கொடுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு பட்டாவுக்கு 5000 லஞ்சம் கேட்குறாங்கிற மாதிரி அதில் எழுதப்பட்டிருந்தது, பேப்பரில் எழுதப்பட்டிருந்தது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 பேருடைய இடத்த வந்து ஒரு நிறுவனம் வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு பட்டாவுக்கு வந்து 5000 ரூபா அப்படின்னா 10 பட்டாவுக்கு என்ன ஆகுது? 10 பேருடைய பட்டாவை ஒரு கம்பெனி பேரில் மாற்றணும்னா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுவே வந்து 50,000 ரூபா ஆயிடுது. குறைஞ்சபட்சம் 50,000 ரூபா ஆயிடுது ஒரு 10 பேருடைய நிலத்தை வந்து பட்டா மாறுதல் செய்வதற்கு. இப்போ 50,000 ரூபா லஞ்சம் கொடுத்து பட்டா மாறுதல் ஆட்டோமேட்டிக்காக ஆக வேண்டிய அந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷனை 50,000 ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுது. இப்போ அந்த 50,000 ரூபா கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு நிறுவனம் சொல்கிறாங்க, இல்லை ஒரு பொதுமக்களே சொல்கிறாங்க, பட்டா மாறுதலுக்கு நான் காசு தர முடியாது அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக பேசும்போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெயரை வந்து அவங்க வேண்டுமென்றே மாற்றி வந்து பட்டா இஷ்யூ பண்ணிடுறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு. ஆக்சுவலி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு 10 பேரோட இடத்த நான் வாங்குகிறேன், முருகேசனாகி நான் வாங்குகிறேன், அத்தனை பேருக்கும் நான் பத்திரப்பதிவு பண்ணி தான் நான் வந்து அவங்கள்ட்ட வந்து பணத்தை கொடுத்துட்டு நான் கிரயமாக வாங்குகிறேன். அப்படி எனக்கு ஆட்டோமேட்டிக் எதுவுமே சப்டிவிஷன் கிடையாது, எல்லாமே ஃபுல் ஃபீல்டாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பட்டா மாறுதல் நடக்கிறதுக்கு பதிலாக இப்போ வந்து எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய டாக்குமெண்டேஷன்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி நேரடியாக கூப்பிடவே கூடாது, எல்லாமே ஆன்லைன் முறை வந்துருச்சு. நம்மளுக்கு வந்து பட்டா மாறுதல் நடக்கணும். ஒருவேளை பட்டா நம்மளுக்கு வந்து நிராகரிக்கப்பட்டாலும் திரும்ப வந்து நம்ம ஆன்லைன் முறையிலே நம்மளோட ஆவணங்களை வச்சு நம்ம பத்திரத்தை வச்சு நம்ம ஈஸியை வச்சு நம்ம பட்டாவுக்கு வந்து வெறும் 60 ரூபா ஒரு பட்டா இஷ்யூ பண்ணுற நம்ம பணம் கட்டி என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து பட்டாவுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். அப்படிப்பட்ட நடைமுறை தற்போது வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆன்லைனில் நம்ம வந்து பட்டாவுக்கு விண்ணப்பிச்சாலும் டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு நேரடியாக வாங்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்றைய நிலை இருக்குது. இந்த மாதிரி கூப்பிடும்போது நாங்கள் எதுக்கு நேரடியாக வரணும், நீங்கள் பட்டா மாறுதல் வந்து எங்களுக்கு நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக பண்ணி கொடுக்கணும், எதுக்கு எங்களை வர சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் உடனடியாக அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முருகேசன் அப்படிங்கிற என்னுடைய பெயரை முருகோசன் அப்படின்னு மாற்றுவாங்க. அப்படி இல்லைன்னா முருகசன், ஏதோ ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை என்னுடைய பேரில் வந்து அவங்க திருத்தி என் பேரில் பட்டா இஷ்யூ பண்ணி விட்ருவாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நான் மறுபடியும் வந்து நான் அதை எடுத்துகிட்டு நான் ஒரு வங்கியில் லோன் வாங்கவோ இல்லை ஒரு இடத்துக்கு போகும்போதோ என் நேமுக்கும் ஆதார் அட்டை நேமுக்கும் மற்ற எல்லா எவிடன்ஸுக்கும் மேட்ச் ஆகுது. ஏன்னா பெயர் வந்து வேறு மாதிரி இருக்குது. இதை போய் முதல்ல திருத்தம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னா பட்டா திருத்தம் பண்ண நம்ம போகும்போது அங்கே இதை விட பெரிய டிமாண்ட் வைக்கிறாங்க, பட்டா திருத்தம் பண்ணுறதுக்கு பெரிய டிமாண்ட் வைக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, சாதாரணமாக ஒரு அலுவலர் வந்து இப்போ ஒரு விஓ வந்து ஒரு பட்டாவுக்கு 5000 ரூபா கேட்டு நம்ம கொடுக்கல அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பட்டாவுக்கு 50,000 வரைக்கும் ஒரு செலவு இழுத்து வைக்கிறதுக்கான முயற்சியை தான், கேவலமான வேலையை தான் அங்கே இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அலுவலர்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து தான் அந்த செய்தி வெளியிட்டிருந்தாங்க. உண்மையிலே அது படிக்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையாகவும் இருந்தது. இன்றைக்கும் வந்து இந்த சம்பவம் வந்து பல பகுதிகள் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதும் நம்ம காதுக்கு வந்து வந்துட்டு இருக்க ஒரு செய்தியாகவும் கூட இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோம் பொதுமக்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே உங்கள் ஏரியாவில் இது போல் நடக்குதா அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒரு விஓ தப்பு பண்ணுறாரு அப்படின்னா விஓவுடைய தவறுகளை சரியான ஆவணங்களுடன் நீங்கள் வந்து அவருக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நீங்கள் புகார் கொடுக்க தெரிஞ்சுக்கணும். சரி, புகார் கொடுத்தா மனநிலை என்ன ஆயிருது மக்களோட மனநிலைனா, விஓ மீது நம்ம புகார் கொடுத்துட்டோம்னா அடுத்தடுத்து நம்ம விஓ நமக்கு செஞ்சு கொடுக்குற வேலையெல்லாம் தடையாயிருமே, ஆகவே எதுக்கு அவங்கள பகைச்சிக்கிட்டு அவங்க கேட்குறத நம்ம கொடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற அளவு தான் இன்றைக்கி வந்து மக்கள் மனநிலை இருக்காங்க. எங்களுக்கு தெரிந்த ஒரு நல்ல பழக்கமான ஒரு சகோதரர் உண்மையிலே ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டே எங்கள் கூட பயணிக்கக்கூடிய ஒரு நபராகவும் அவர் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்காரு. அவருக்கு திடீர்னு ஒரு கவர்மெண்ட் வேலை ஆக வேண்டியிருந்தது. அவருடைய தந்தை இறந்துட்டாரு. அவர் இறப்பு சான்று வாங்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்போது இறப்பு சான்றுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து எந்த ஒரு கட்டணமும் செலுத்தாமல் ஃப்ரீயாகவே ஒரு வாரத்துக்குள்ளே வந்து பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் இவர் கிராம நிர்வாக அதிகாரி 1000 ரூபா பணம் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா 1000 ரூபாய் பணத்தை கொடுத்துட்டாரு. அப்போ நாங்கள் சொன்னோம், எனக்கு இவ்வளோ நாள் எங்கள் கூட நீங்கள் பயணிக்கிறீங்க, இது ஃப்ரீயாகவே நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம், எங்களால் முடியும் அப்படிங்கிறப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை தம்பி 1000 தானே போயிட்டு போகுது, நாளைக்கு ஏதாவது ஒன்றுன்னா நம்ம அவங்கள்ட்ட போய் நிற்கணும். நம்ம கூட இருந்து பழகி பழகி பார்க்க ஒரு நபருக்கே அந்த எண்ணம் இருக்கும்போது அன்றாட பொதுமக்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்லி சொல்லி புரிய வைக்க முடியாத மக்களுக்கு அவங்களுக்கு என்ன தெரியும்? ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது இந்த சமுதாயத்தில் இப்படி ஒரு எண்ணங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆகவே இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இதையே வந்து சாதகமாக பயன்படுத்தி இன்றைக்கி வருவாய்த்துறை அலுவலர்கள் மட்டுமல்ல பல அரசு அதிகாரிகள் மக்களை பகடக்காயாய் உருட்டுவதை பழகி கொண்டார்கள் அப்படிங்கிறதான் வேதனையான ஒரு செயல். இப்போ விஓ தப்பு பண்ணுறாருன்னா விஓ சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா அவரை புகார் கொடுக்கறதுக்கு ஒரு குழுவையே வந்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் வந்து நியமிச்சு வச்சுருக்காங்க. நம்ம அதை குறித்து கூட விஓ சம்மந்தமாக யார்கிட்ட புகார் கொடுக்கணும், ஒரு குழு மாவட்டத்தில் உங்களுக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அந்த குழுவில் எத்தனை பேர் இருப்பாங்கிறத குறித்து அதற்கான நீதிமன்ற உத்தரவு முதற்கொண்டு நம்ம குறித்து நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் உங்களுக்கு என்ன இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். அதை பார்த்து முதல்ல நீங்கள் விஓ தப்பு பண்ணார்னா உடனடியாக அதை சொல்லுவதற்கு நீங்கள் பெட்டிஷன் கொடுத்து அதை சரி பண்ணுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயம் உங்களுடைய தேவைகள் வந்து லஞ்சம் இல்லாமல் நிறைய பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பட்டாவில் வந்து இந்த மாதிரி தவறான பெயரை அவங்க மாற்றி விட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் போய் கோட்டாட்சியர் நின்று நீங்கள் அந்த பட்டா திருத்தம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்கள்கிட்ட லஞ்சம் கேட்டால் நீங்கள் சற்றும் யோசிக்காதீங்க, கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. உடனடியாக நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையை நீங்கள் அணுகி உடனே அது சம்மந்தமான தகவல் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களை நீட்டாக கைட் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட யார் லஞ்சம் கேட்டாங்களோ அவங்கள லஞ்ச ஒழிப்புத்துறை கைது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு சேவையை அரசுக்கிட்ட போய் கேட்க போனாலும் உங்களுக்கென்று ஒரு தனி மதிப்பு மரியாதையை நிச்சயம் உங்கள் ஏரியாவில் கிரியேட் ஆகும். ஆகவே பொதுமக்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா, அலுவலர்களுக்கு பயந்து ஐயோ இதை பண்ணி விட்ருவாங்க அதை பண்ணி விட்ருவாங்க நம்ம எதுவும் செய்யக்கூடாதுன்னு தயவுசெய்து இருந்துறாங்க. நிறைய சட்ட விழிப்புணர்வுகளை கற்றுக்கொள்ளுங்க. நாளுக்கு நாள் உங்களுடைய அறிவை நீங்கள் மேம்படுங்க. அறியாமையிலிருந்து வெளியில் வாங்க. சட்டத்தின்படி எல்லாத்தையும் செய்ய பழகுவோம். லஞ்சம் வாங்குவது மட்டும் குற்றம் அல்ல, கொடுப்பதும் குற்றம் அப்படிங்கிறதையும் உங்கள் சைட்டில் நம்ம சைட்டில் இருக்கக்கூடிய குற்றங்களையும் சரி செய்வதற்கு நாம் பழகி கொண்டால் மட்டும்தான் இங்கே எல்லாத்தையும் சரி செய்ய முடியும். உங்கள் ஏரியாவில் இது போன்று நடக்குதுங்க, ஆமாம் இப்போ இந்த ஸ்ரீபெரும்புதூர் நடந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் நடக்குது அப்படின்னு நீங்கள் ஆவணங்களோட, அதாவது என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும் பட்சத்தில் இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். எனக்கு மெயில் ஐடியில் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை எல்லாம் சரியாக நீங்கள் அனுப்பும் பட்சத்தில் நிச்சயமாக அதை குறித்த இன்னொரு வீடியோ பதிவாக நம்ம பதிவிட்டு உங்கள் ஏரியாவில் நடக்கக்கூடிய தவறுகளை நாம் சுட்டிக்காட்டி அரசோட கவனத்திற்கு கொண்டு போவோம். மாற்றங்கள் தானாக வந்துடாது, அந்த மாற்றங்களை நாம் தான் நிகழ்த்தி காட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியோடு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.